பொம்பளை புள்ளைக்கு எதுக்கு விளையாட்டு, அப்பா இல்லாத பொண்ணு விளையாடணுமா என்ற பலரோட விமர்சனங்களையும் அம்மாவின் வளர்ப்பில் மட்டுமே வளர்ந்ததால குடும்பத்தின் வறுமையிலும் சிக்கிய மாணவி ஒருவர் ஒன்றல்ல இரண்டல்ல இந்திய அளவில் கால்பந்தாட்டத்தில் வெற்றி பெற்று பல கனவுகளுடன் காத்திருக்கும் சிறுமிகளுக்கு சிங்கப்பெண்ணாக திகழ்ந்து வருகிறார். அவரின் உணர்வு பூர்வமான வாழ்க்கையை பேசுகிறது இந்த துளிர் பேசும் கதை.
ஒரு அப்பாவுடைய கைடன்ஸ் இல்லாம ஒரு பொண்ணு வளர முடியாது. இன்னைக்கு வந்து எந்த பொண்ணு அப்பா இல்லாம சரியா வளர மாட்டாளோ அந்த பொண்ணு இன்னைக்கு அப்பா சப்போர்ட் இல்லாம நான் என் பொண்ணை ஜெயிக்க வச்சுட்டேன் அப்படின்னு எங்க அம்மாவுக்கு வந்து உள்ள ஒரு பெரிய ஒரு ஏதோ சாதிச்ச மாதிரியான ஒரு நினைப்பு. நான் என்ன நினைக்கிறேன், நான் என்ன ஆசைப்படுறேன் அதான் பார்ப்பாங்க. அதுக்காக எவ்வளோ ஃபினான்ஷியலாகவும் சரி என்ன ஆனாலும் சரி. இப்போ கூட எங்கள் அம்மா நேற்று சொன்னாங்க, நான் ஒரு 5 இயர்ஸ் உயிரோட இருப்பேன். சின்ன வயசு தான் எங்கள் அம்மாவுக்கு, அதுக்கு மேலே உயிரோட இருக்க மாட்டேன்னாங்க. இப்போ எங்கள் அம்மா ஒரு வார்த்தை சொன்னா போதும், நீ football விட்டுருப்பா, நீ படிக்கிறதை விட்டுரு, என்னால் முடியல, தம்பியை வளர்க்கணும், நீ வேலைக்கு போனா அப்படியே விட்டு வேலைக்கு போவேன். இதுக்கப்புறமா நிறைய ஜெயிக்கணும். ஒரு ஸ்டேட்டஸ் பத்தாது பேசினவங்களுக்குலாம், நிறைய ஸ்டேட்டஸ் போட்டே இருக்கணும். என் தம்பி சொல்லுவான், நான் வேணா பார்ட் டைமா பேப்பர் போடவா, பால் போடவா அப்படின்லாம். நீ ஏன் போடணும்? நீ ரோட்ல பேப்பர் போடுறத நம்ம ரிலேட்டிவ் யாரா பார்த்தா அது எனக்கு தான் அசிங்கம். நான் மந்தவெளியிலேருந்து வரேன். மந்தவெளி வந்து மயிலாப்பூர் பக்கம் இருக்கு. அங்கே மோஸ்ட்டாக ஃபுட்பால்லாம் யாரும் ஆட மாட்டாங்க கேர்ள்ஸ். ஸோ அங்கே எப்படின்னா கிளாசிக்கல் டான்ஸ், சிங்கிங் தான் எல்லோரும் இருப்பாங்க. ஸோ சாக்ஸ் போட்டு ரோட்டில் போனாலே வந்து யார் அந்த பொண்ணு பையன் மாதிரி போகிறாளே. நான் ஹேர் கட்லாம் பண்ணியிருப்பேன், என்ன பையன் தான் நினைப்பாங்க பாதி பேர். ஸோ சப்போர்ட்டுன்னு பார்த்தா எனக்கு பெருசாக சப்போர்ட்லாம் பேரண்ட்ஸ் சைடு மட்டும் தான் சப்போர்ட். எங்கள் அம்மா சப்போர்ட் பண்ணுவாங்க, ரிலேட்டிவ்லாம் இதுக்கு அகேன்ஸ்ட் தான். யாரும் ஃபுல் சப்போர்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கிரவுண்டில் ஓடுறோம், ஹேர் கட் பண்ணியிருக்கோம், சாக்ஸ் போடுறோம். பசங்க இப்போ தான் கேர்ள்ஸ் எல்லாம், நான் ஆடும்போது கேர்ள்ஸாக இருக்க மாட்டாங்க, ஃபுல்லாக பாய்ஸ் தான். என்ன பையன் முன்னாடி ஓடுறா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. 5 இயர்ஸ்லேயே எனக்கு பிடிக்கும். ஏன்னா ஒரு நாள் எங்கள் அண்ணா விளையாடிட்டு இருந்தார். ஸோ அப்போது வந்து அவர் ஜக்லிங் பண்ணிட்டு இருந்தார். அப்போ என்னடா இதுன்னு பார்த்தா அப்போது ஸ்டார்ட் ஆனது தான் football. 5 இயர்ஸ்லேயே எனக்கு football ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சுது. நான் சொல்லுவேன் நான் பிளேயர் ஆகணும்னு. சின்ன குழந்தைனால சரி சும்மா விளையாட்டா சொல்கிறா அப்படின்னு விட்டுருவாங்க. ஒரு நான் 4th படிக்கும் போது தான் சொல்லிகிட்டே இருப்பேன் நான் football பிளேயர் தான். ஏன்னா சின்ன வயசுல இருக்கும்போது டீச்சர்ஸ்லாம் கேட்பாங்க, உங்கள் ஏம் என்ன, உங்கள் ஆம்பிஷன் என்னன்னு. ஸோ எனக்கு தெரிஞ்சது football மட்டும்தான், வேறு எதுவுமே எனக்கு போலீஸ் டாக்டர்லாம் எதுவுமே தெரியாது. KRMM அடையாறில் இருக்குது. ஸோ அப்போ வந்து ஃபுட்பால்னு சொல்லவுமே ஓகே சின்ன பொண்ணு தான் சொல்கிறா, குழந்தை சொல்லன்னு விட்டாங்க. ஒரு 4th படிக்கும்போது நான் சொல்லிகிட்டே இருந்தேன், சரி என்ன தான் பண்ணுறான்னு கிரவுண்டில் விட்டாங்க. அப்போது சும்மா தான் விளையாடினேன், எனக்கு எதுவுமே தெரியாது, பேசிக் தெரியாது. விளையாடிட்டே இருக்கும்போது என்னாச்சு, ஃபேமிலியில் இஷ்யூ கொஞ்சம் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் வந்து எங்கள் அப்பா ஃபேமிலியிலேருந்து தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டோம். பிரிஞ்சு வரும்போது நான், அம்மா, தம்பி, எங்கள் பாட்டி, எங்கள் அங்கிள், நாங்கள் மட்டும்தான். ஸோ பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா football அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்புறம் எல்லாம் மாறிடுச்சு. ஒரு இப்போ சிங்கிள் பேரண்ட், அப்பா இல்லாமல் வளர்கிற பொண்ணு தப்பாக தான் வளருவா, ஒரு அப்பாவுடைய கைடன்ஸ் இல்லாமல் ஒரு பொண்ணு வளர முடியாது அப்படின்னு சொல்லாமல் என்னாச்சு, football டோட்டலாக ஸ்டாப் ஆயிடுச்சு. கிளாஸில் வந்து லேட் ஆகும், கிளாஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போங்க. அப்போ என்ன பண்ணுவேன், பேப்பர் பாலை வச்சு கிளாஸ் ரூம்குள்ளே ப்ளே பண்ணுவேன். ஸோ அது அப்புறம் பிடி பீரியடில் விளையாடுவேன். அதெல்லாம் பார்த்து தான் சாருக்கு வந்து நான் football விளையாடுறேன்னு தெரியும். அப்புறம் ஸ்கூலில் 10th படிக்கும்போது ஜோன் கூட்டின்னு போனாங்க. கோவிட் டைமில் வேறு இடத்துல ப்ளே பண்ணிட்டு இருந்தேன். இருந்தாலும் கோவிடு எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு ஒரு வாட்டி, தலையில் அடிபட்டுச்சு. ஸோ தலையில் அடிபட்டதுனால நீங்கள் football ஆடவே கூடாது, ஒரு 3 இயர்ஸ் ஆடினா ஃபிக்ஸ் வந்துடும்னாங்க. ஃபிக்ஸ் வந்துச்சுன்னா அப்புறம் என் உயிரே போயிடும். அதனால எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, football ஆடினா எப்படி எதாவது ஆயிடுச்சுன்னா. இப்போது ஹெட்டிங்லாம் பண்ணும்போது பால் பட்டால் எனக்கு ஏதாச்சும் ஆயிரும். ஆனாலும் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஓகே என்ன ஆனா என்ன, உயிரே போனாலும் கிரவுண்டில் போனால் பரவாயில்ல அப்படின்றதுலாம் இருந்துச்சு. நான் சார்ட்ட ஷேர் பண்ணதெல்லாம். ஆமாம், இவர் ஃபுட்பாலில் இருக்காருலான்னு தெரியாது. நான் சும்மா பாய்ஸ் கூட விளையாடுவேன். சும்மா பசங்களோட பிடி பீரியடில் லஞ்சிலலாம் விளையாட சார் பார்த்து என்கிட்ட பேசினார். அப்போவுமே எனக்கு இவர் கோச்சிங் எடுக்கிறாரு, இவர் பிளேயர் எதுவுமே தெரியாது. ஓகே பிடி சார் சும்மா விளையாடுறோம், பெர்மிஷன் கொடுக்குறாங்க கிரவுண்டில் விளையாடுறதுக்கு, அவ்வளோதான் தெரியும். அப்படியே லெவன்த்துலாம் முடிச்சிட்டேன். 12th வரேன். 12th வரும்போது அவேர்னஸ் கிளாஸ் கூப்பிட்டாங்க. எப்படின்னா ஒரு ஃபன் ஆக்டிவிட்டிமா, நீ வா ஃப்ரெண்ட்ஸ் கூட்டிகிட்டு வான்னாங்க. அங்கே போனேன். போனப்போ மேம் பார்த்தேன். மேம் சொன்னாங்க, இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் யாரெல்லாம் இருக்கீங்கன்னு கேட்டப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் football பிளேயர் ஆகணும்னு ஆசை, கொஞ்சம் விளையாடினேன். அப்புறம் நிறைய மெடிக்கல் இஷ்யூ, ஃபேமிலி நிறைய பிரச்சனை இருக்குது, எங்கே போகிறது எங்கே ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லவுமே, இந்த மாதிரி நாக்பூர் டோர்னமெண்ட் நம்ம போவோம், சார் எல்லா விஷயமும் கூப்பிட்டு போவார், நீ ட்ரை பண்ணுமான்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து ஒரு 8 to 9 members போனோம், கேர்ள்ஸ் அப்புறம் பாய்ஸு.
ம். ஓவரால் தமிழ்நாட்டில்.
பாய்ஸ் ஆமாம், இப்போ கேர்ள்ஸ்னால் நாங்கள் ஒரு 8 பேர் 9 பேர் இருப்போம். பாய்ஸில் ஒரு 10 பேர் இருந்தாங்க, அவங்கெல்லாம் சீனியர்ஸ். ஸோ நான் போகும்போது ரொம்ப புதுசாக இருந்துச்சு. ஏன்னா நான் டிஸ்ட்ரிக்ட் விளையாடியிருக்கேன், சின்ன சின்னதாக இந்த ஜோனில் விளையாடியிருக்கேன். அங்கே நமக்கு லாங்குவேஜ் புரியல, அங்கே எதுவுமே புரியல, ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஓவரால் டீம் ஸ்பான்சர்னால் இங்கே ஒரு ஸ்பான்சர் இருக்காங்க, அவங்க நேமெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது. ஸோ சார் வந்து ஒரு அங்கிள் அந்த ஆன்ட்டி ஸ்பான்சர் பண்ணுறாங்க.
மற்றபடி ஹெல்த் இஷ்யூ இல்லை, என் பர்சனல் எல்லாமே எங்கள் அம்மா மட்டும்தான்.
அதான் கேட்குறேன், அந்த அம்மா எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க?
அது அம்மா சப்போர்ட் மட்டும்தான். அவங்க ஏர்ன் பண்ணுறாங்க, அவங்க ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, குக்கிங் பண்ணுறாங்க நிறைய வீட்டில்.
ம். ம்.
ஸோ அவங்களுடைய ஃபுல் சப்போர்ட் எனக்கு எப்போவுமே இருக்கும். எனக்கு என்னன்னாலும் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அண்டு இது ஆக்சிடென்ட் ஆகி ஒரு 4-5 இயர்ஸ் மேலே ஆகுது.
ம்.
ஸோ அந்த பயம் போயிருச்சு. பயம் போகிறதுனா என்னன்னாலும் பரவாயில்லன்னு ஒரு தைரியம் வந்துச்சு. சரி என்ன இப்போ உயிர் தானே, என்ன ஆக போகுதுன்னு ஒரு பார்த்துக்கலான்ற மாதிரி மனசில் ஒரு தைரியம் வந்துருச்சு. அம்மா தான் ஃபுல் சப்போர்ட். எக்ஸாம் முடிஞ்சுது. எக்ஸாம் முடிஞ்சு நான் கிரவுண்டுக்கு வரவே இல்லை. நான் எக்ஸாம் முடிஞ்சதும் நான் ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, அவுட்டிங் அந்த மாதிரி போயிட்டேன். அப்புறம் எக்ஸாம்லாம் ரிசல்ட் வந்துச்சு, நல்ல மார்க் எடுத்திருந்தேன். ஸோ நல்ல காலேஜில் ப்ளே பண்ணணும், நல்ல ஸ்போர்ட்ஸுக்கு டிமாண்ட் கொடுக்குற காலேஜில் ப்ளே பண்ணணும்னு நினச்சப்போ எத்திராஜ் காலேஜ் எல்லாம் மோஸ்ட்டாகவே சென்னையில் நம்பர் 1 கேர்ள்ஸ் காலேஜ்னால் எத்திராஜ் காலேஜ் தான். ஸோ அங்கே எப்படி போய் ஜாயின் பண்ணுறது, அதுவும் football டீமில் எப்படி சேருதுன்னு தெரியல. அதுக்கும் சார் தான் ஹெல்ப் பண்ணார். சார் தான் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலியமாக எனக்கு சீட்டும் வாங்கி கொடுத்தாரு. இப்போ எத்திராஜ் football டீமில் நான் கோல் கீப்பிங், பிளேயர் ரெண்டுமே பண்ணுறேன். ஓகே, மோஸ்ட்டான்னு பார்த்தா ஃபுட்டு தான். ஏன்னா இப்போது நம்ம பாடி வைஸும் சரி மென்டலாகவும் சரி ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா சரியான சாப்பாடு எடுத்துக்கணும். ஸோ நம்ம வெளி ஸ்டேட்டுக்கோ இல்லை டிஸ்ட்ரிக்கோ நம்ம போகிறோன்னா அங்கே ப்ராப்பரான ஃபுட்டு கிடைக்காது. ஸோ இப்போ இங்கே சாப்பிட்ற சாப்பாடு அங்கே சாப்பிட்ற சாப்பாடு ஒரே மாதிரி இருக்காது. அங்கே வந்து காரம் மட்டும்தான் இருக்கும், உப்பு இருக்காது, எல்லாம் ட்ரையாக இருக்கும். ஸோ இன்டர்நேஷ்னல் போனால், இப்போ கொரியா போனாலுமே அப்படி தான், அங்கே எல்லாமே வந்து ராவாக இருக்கும். இப்போ நான் வந்துட்டேன். இப்போ எனக்கு அப்புறம் இருக்க பேட்சை வந்து இப்போ கேர்ள்ஸ் நான் மெயின்டைன் பண்ணுறேன். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் இந்த கேர்ள்ஸையும் என்ன மாதிரி ஒரு நேஷ்னல் பிளேயராக கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணிவிட்டு, ஆஸ் வெல் ஆஸ் நானும் இதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் போகிறதுக்கு ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் போவேன். அந்த கேப்பில் வந்து கோச்சிங் லைசன்ஸும் முடிக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். நான் கோச்சிங் லைசன்ஸ் முடித்தா இவங்களுக்கு இன்னும் எஃபெக்டிவாக நல்லா கோச்சிங் கொடுக்க முடியும்னு நம்புகிறேன். ஒரு பெரிய ஃபேமிலி எங்களுது, ரொம்ப பெரிய ஃபேமிலி. எங்கள் அப்பா சைடும் பெரிய ஃபேமிலி, எங்கள் அம்மா சைடும் பெரிய ஃபேமிலி. அப்பா சைடு அப்படியே டோட்டலாக போயிட்டாங்க. ஸோ அவங்க எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கள் அம்மா சைடு ஃபேமிலி தான் நாங்கள் நம்பி வந்தோம். ஆனால் அவங்க இந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கிறதுனால இந்த மாதிரி என்ன இது முடி வெட்டியிருக்க, குதிக்கிற, ஓட்டுறேன்னு சொல்லும்போது ரிலேட்டிவ்ஸை வேண்டான்ற முடிவு எடுத்துட்டாங்க எங்கள் அம்மா. எல்லாமே எங்கள் அம்மாவோடைய அண்ணன், தம்பி, அக்கா, மாமா இந்த மாதிரி தான் எல்லாருமே. ஸோ யாருமே வேண்டான்னு ஒரு முடிவு எடுத்து எல்லாரையும் கட் பண்ணியாச்சு. இப்போ ரிலேட்டிவ்ஸ்னு எங்களுக்கு அவ்வளோவா யாரும் கிடையாது. ஸோ இப்போ நாங்கள் இங்கே சென்னையில் இருக்கோம். எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா யாரும் வரமாட்டாங்க. இப்போ எங்கள் அம்மாக்கே வந்து நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. அவங்களுக்கு வந்து கால் உடஞ்சிருக்கு, அவங்களுக்கு எல்லா எலும்புமே தேஞ்சிருக்கு, அவங்களால ஒர்க் பண்ணவே முடியாது. இப்போ ரீசெண்டாக சுகர் வந்திருக்கு அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து உடம்புல இல்லாத பிரச்சனைன்னு கிடையவே கிடையாது.
எல்லா பிரச்சனையும் இருக்குது, இருந்தாலும் அவங்க ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எங்கள் அம்மா வந்து என்னுடைய ஃப்யூச்சருக்காக, என்னுடைய கரியருக்காக தான் அவங்க ஃபுல் சப்போர்ட்டுமே பண்ணுறாங்க. ரிலேட்டிவ்ஸ்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ ரிலேட்டிவ் யாருமே கிடையாது. இப்போது நான் நேஷ்னல் போயிட்டு வந்தேன். நான் வின் பண்ணதை பார்த்த உடனே இப்போது எல்லோரும் திரும்ப வந்து பேசுகிறாங்க. ஸோ அப்படி திரும்ப வந்து பேசுகிறவங்களுக்குமே இப்போ வந்து, ஏன்னா இப்போது எப்படின்னா football போனாலும் படிக்க மாட்டேன்னு நினச்சாங்க. ஸோ ஒரே வருஷம்தான் நான் வந்து football பிளேயராகவும் நான் வந்து வின் பண்ணி காமிச்சிட்டேன். அதே மாதிரி நல்ல மார்க் எடுத்து காமிச்சிட்டேன். யாரெல்லாம் பேசினாங்களோ அவங்க பசங்களே அந்த மார்க் எடுக்கல. நல்ல மார்க் எடுத்தோடனே இப்போ எல்லாம் திரும்பி வராங்க. இருந்தாலும் எங்கள் அம்மா வந்து எனக்கு மட்டும் தான் சப்போர்ட் ஃபுல்லாகவே. இன்னைக்கு வந்து எந்த பொண்ணு அப்பா இல்லாமல் சரியாக வளர மாட்டாலோ அந்த பொண்ணு இன்னைக்கு அப்பா சப்போர்ட் இல்லாமல் நான் என் பொண்ணை ஜெயிக்க வச்சுட்டேன் அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு வந்து உள்ள ஒரு பெரிய ஒரு ஏதோ சாதிச்ச மாதிரியான ஒரு நினப்பு. நீ மார்க்கே எடுக்க வேணாம், நீ ஜெயிச்சிட்டல, எந்த இடத்துல நீ தோத்துறன்னு சொன்னாங்களோ அந்த இடத்துல அவங்க முன்னாடி நீ ஜெயிச்சல, இதுவே போதுன்ற மாதிரி அவங்க காட்டிக்கல. ஆனால் எனக்கு புரிஞ்சுது. ஸ்டேட்டஸ்லாம் போட்டாங்க. ஸ்டேட்டஸ் போடவுமே ரிலேட்டிவ்லாம் பார்ப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, இங்க பாரு இவங்க பார்த்துருக்காங்க பாரு, இவங்க பார்த்துருக்காங்க பாரு, இங்கே பாரு இங்கே பாரு. சரிம்மா பார்க்கட்டும், இல்லை நீ பாரு பார்த்துருக்காங்க பாரு அப்படின்வாங்க. சரி ஓகே. எனக்கு என்னன்னா நான் ஜெயிக்கிறது, நான் படிக்கிறது, நான் எல்லாமே எங்கள் அம்மாக்காக தான் பண்ணுவேன். இப்போ நான் ஜெயிக்கிறேன்னா எனக்கு வெற்றி தோல்வி சந்தோஷமே கிடையாது. கிரவுண்டில் ஆடுற இந்த 2 hours அது மட்டும் தான் என் சந்தோஷம். அதே மாதிரி சப்போர்ட்னு எங்கள் அம்மாவுக்கு யாருமே கிடையாது. எங்கள் அம்மாவுக்கு ஒரு நாள் செஸ்டில் பெயின் வந்துச்சு. ஹார்ட் அட்டாக் மாதிரி தெரிஞ்சுது எங்களுக்கு. ஹார்ட் அட்டாக் கிடையாது தெரிஞ்சுது. அப்போது எனக்கு வந்து ஒரு 15 years தான் இருந்துச்சு. ஸோ எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் நான் தான் எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனேனே. அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் கூட யாருமே வரல. நான் கூட்டிகிட்டு போய் நான் அங்கே வந்து டாக்டர்கிட்ட பேசி நான் தான் எல்லாமே பண்ணேன். இன்னைக்கு கூட இப்போ எங்கள் அம்மாவுக்கு எதாவது ஆச்சுனாலும் நான் தான் போவேன். 4 பேர் முன்னாடி நீ நல்லா நில்லு, நீ ஏன் வந்து நல்ல பூட்டு போடக்கூடாது, நீ ஏன் நல்ல ட்ரெஸ் போடக்கூடாது, எவ்வளோ கஷ்டப்படுவாங்க எனக்கு தெரியவே தெரியாது. நான் போய் நின்றுவேன், பூட்லாம் போட்டு நல்ல ட்ரெஸ் போட்டு நான் போய் நிற்பேன். நான் தோத்தாலும் எங்கள் அம்மா ஃபீல் பண்ண மாட்டாங்க. சரி வா நெக்ஸ்ட் மேட்ச் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவாங்க. ஏன்னா எங்கள் அம்மா மட்டும்தான் இன்றைக்குமே நான் இந்த கிரவுண்டில் நிற்கிறேன்னா எங்கள் அம்மா காரணம். இதுக்கப்புறமா நிறைய ஜெயிக்கணும். ஒரு ஸ்டேட்டஸ் பத்தாது பேசினவங்களுக்குலாம், நிறைய ஸ்டேட்டஸ் போட்டே இருக்கணும். இப்போ ஒரு லாஸ்ட் வீக் முன்னாடி ஸ்டேட்டஸ் போட்டாங்க எங்கள் அம்மா. இந்த மாதிரி நிறைய போட்டே இருக்கணும், நான் நிறைய ஜெயிச்சுட்டே இருக்கணும். எங்கள் அம்மாவுக்கு இதனால காசுலாம் வரப்போகிறது இல்லை. இப்போ நான் வீட்டில் football பற்றி பேசிகிட்டே இருப்பேன். பேச பேச அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, ஓகே நம்மளும் போகலாம் அப்படின்னு. இப்போ அவனும் நான் இங்கே விளையாடுறான், சார்கிட்ட தான் விளையாடுறான். ஸோ அவனுக்கும் என்ன ஹெல்ப்னாலும் எங்கள் அம்மா தான் பண்ணுவாங்க, என்ன பண்ண விட மாட்டாங்க. உன் வேலை என்ன, நீ படிக்கிறத பாரு, நீ விளையாடுறத பாரு, அவன் விளையாட நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுவாங்க. ஸோ எப்போவுமே வந்து என் தம்பி சொல்லுவான், நான் வேணா பார்ட் டைமாக பேப்பர் போடவா, பால் போடவா அப்படின்லாம். நீ ஏன் போடணும், நீ ரோட்ல பேப்பர் போடுறத நம்ம ரிலேட்டிவ் யாராவது பார்த்தா அது எனக்கு தான் அசிங்கம். உனக்கு என்ன வேணுமோ நான் வாங்கி தரேன், நீ எது கஷ்டப்படுற, நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க அவங்க உடம்புல இருக்க கடைசி மூச்சு இருக்க வரைக்கும், கடைசி ரத்தம் இருக்க வரைக்கும் எனக்காக கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. அவங்க படுற கஷ்டத்துக்குலாம் நான் வந்து இந்த மாதிரி வின் பண்ணிகிட்டே இருப்பேன். அவ்வளோதான்.